தமிழர் கழகம் நேயர்களுக்கு வணக்கம். நாங்கள் மட்டும்தான் கூட்டணியில் இருக்கோம், வேற எந்த புதிய கூட்டணியும் தமிழ்நாட்டில் இன்னும் உருவாகலை அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் thol thirumavalavan சொல்லியிருக்காரு. அவரோட இந்த கருத்து தான் இப்போ அரசியல் வட்டாரங்களில் ஒரு பேசு பொருளாவே மாறி இருக்கு. ஏன் இவர் இந்த நேரத்தில் அதை சொல்லணும்? இல்லை திருமாவளவன் சொல்றதுல ஏதாவது உள்நோக்கம் இருக்கா, இல்லை அரசியல் இருக்கா? இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் பாஜக அதிமுக ஒன்று சேர்ந்து திமுக வந்து இந்த ஆட்சியை விட்டு அகற்றணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலில் மெகா கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிற பிளான்ல இருக்காங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில் திருமாவளவன் அவர்கள் கூறிய கருத்து எதை வச்சு அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா விசிகா திமுக கூட்டணி அப்படிங்கிறது 2026க்கான கூட்டணி மட்டும் இல்லை, 2017லேருந்தே முல்லை பெரியாறு பிரச்சனையா இருக்கட்டும், கூடங்குளமா இருக்கட்டும், இப்படி ஒன்னாவே களத்தில் நிற்கிறாங்க. 2019லையும் வெற்றி, 2021ல மாபெரும் வெற்றி. இப்படியான ஒரு சூழல் தான் திமுகவுக்கும் விசிகாவுக்கும் இடையில இருக்கு. இப்படி இருக்க சூழ்நிலை 2011ல அதிமுக பாஜக பாமக இப்படி ஒரு நில கூட்டணி வச்சு நின்னாங்க. ஆனா அவங்களுக்கு எந்த பலனும் அது கிடைக்கல. ஒருவேளை 2021ல நடந்த மாதிரி தான் இப்ப 2026லயும் அதிமுக பாஜக கூட்டணி நடக்கும் அப்படின்னு திருமாவர்கள் சொல்ல வர்றாரா அப்படின்னு தோணுது இதை பார்க்கும்போது. இது வரைக்கும் விஜய் அவர்கள் இது வரைக்கும் யாரு கூட கூட்டணி போறேன் அப்படிங்கிறத இன்ன வரைக்கும் அவர் அறிவிக்கல. சீமான் தனிச்சு போட்டிடுறான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு சூழல்ல மெகா கூட்டணி அமைப்போம், கடுமையா திமுகவை எதிர்த்து நாங்க வெற்றி பெற்றே தீர்வோம் அப்படின்னு எடப்பாடி தரப்புல இருந்தும் பாஜக தரப்புல இருந்தும் சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது இந்த மெகா கூட்டணி அப்படிங்கும்போது இந்த மெகா கூட்டணி எந்த அளவுக்கு சாத்தியமாகும்? 2021லயும் இப்படிதான் ஒரு விதத்தை சொல்லியிருந்தாங்க, ஆனா அது நடக்கல. ஒருவேளை இந்த மெகா கூட்டணியில என்ன குழப்பம் இப்படிங்கிற மாதிரி இருந்தது. 2021 கூட்டணிக்கு பிறகு தொடர் தோல்வியில தான் எடப்பாடி அவர்கள் சந்திச்சிருந்தாரு. அதுக்கு பிறகு எடப்பாடி திட்டவட்டமா பாஜக கூட நாங்கள் எப்பயுமே கூட்டணி வைக்க மாட்டோம், பாஜக கூட கூட்டணி வச்சதுதான் இந்த தோல்விக்கான காரணம் அப்படின்னு பேசப்பட்டது. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களும் எடப்பாடியோட சேர்ந்தே இந்த விஷயத்தை சொல்லியிருந்தார். அதாவது இனிமே ஒருபோதும் வந்து பாஜக கூட கூட்டணி கிடையாது. அதாவது அண்ணாமலை எடப்பாடி இந்த பிரச்சனை போயிட்டு இருந்தது, திட்டவட்டமா மறுத்து இருந்தாங்க. அதாவது பாஜக கூட கூட்டணிங்கிறதே கிடையாது அப்படின்னு. இப்படி இருக்க சூழல்ல மறுபடியும் வந்து பாஜக கூட நான் கூட்டணி இப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. ஏற்கனவே வந்து பாஜக கூட கூட்டணி வச்சதுனால்தான் தொடர் தோல்வியை சந்திச்சார் எடப்பாடி. ஆனா இதையெல்லாம் தாண்டி மறுபடியும் வந்து நாங்க வந்து திருப்பி பாஜக கூட கூட்டணி கையில் எடுக்கிறோம் அப்படின்ட்டு கூட்டணியை அறிவிச்சிருந்தாங்க. பாஜக கூட கூட்டணி மட்டும்தான், கூட்டாட்சி இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிலை சொல்லியிருந்தாரு. அப்ப பாஜக அதிமுக கூட்டணி உறுதிப்படுத்தப்பட்டாலும் அப்ப அந்த குழப்பங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இன்னொரு பக்கம் இலையின் மேல தாமரை மலரும் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருந்தாரு. இப்படி ஒரு குழப்பமான சூழ்நிலை இந்த கூட்டணி இன்ன வரைக்கும் இருக்கு. இல்ல இதுக்கு பிறகு இதை காரணம் வச்சு எப்படி மகா கூட்டணி அமைக்க முடியும் அப்படின்னு கேள்வி வருது. ஒருவேளை இதெல்லாம் முடிவு பண்ணி தான் திருமாவளவன் அவர்கள் இந்த கருத்தை சொல்லியிருப்பாரோ அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர முடியுது. இது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திமுக விசிகா கூட்டணிங்கிறது இது வரைக்கும் தொடர்ச்சியா 11 வெற்றிகள் பெற்ற பெருங்கூட்டணி. இது வந்து ஒரு 8 வருஷமா இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில் இருக்காங்க. திருமாவை திமுகவிலேருந்து பிரிக்கிறதுக்கான வேலைகள் எல்லாத்தையுமே அவங்க பார்த்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு எஜ்ஜில் திருமாவே ஒரு வாயால் சொல்கிற அளவுக்குலாம் விஷயத்தை கொண்டாந்து விட்டாங்க. ஆனால் திருமா ரொம்ப தெளிவாக, நான் எப்பயுமே வந்து திமுக கூட தான் வந்து பயணிப்பேன், அதாவது என்னோட கொள்கை என்னோட கோட்பாடுகளை எந்த கட்சி எடுத்துகிட்டு போதோ அந்த கட்சி கூட தான் நான் கூட்டணியில் பயணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தெளிவாக ஒரு பதிலை சொல்லியிருந்தாரு. இது ஒரு மேடையிலே எடுத்துக்காட்டா ஒரு சம்பவம் நடந்தது. என்ன அப்படின்னா, நீங்க கவலைப்பட வேண்டாம் திருமா, நான் கண்டிப்பா திமுக ஒருபோதும் பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் மேடையிலே பேசியிருந்தாரு. திமுகவை அடியோட காலி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சிருக்காங்க. அப்ப பாஜகவும் அதிமுக ஒன்னா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. அதிமுக கொள்கை வேறு, பாஜக கொள்கை வேறு. எப்படியாவது திமுக வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரே ஒரு கான்செப்டுக்குள்ள பாஜக கூட கூட்டணி வச்சுட்டாங்க. இந்த ஒரு சூழல்ல பாஜகவின் மாநில தலைவராக இருந்த அண்ணாமலையை நீக்கினதுல 2026 பாஜகவுக்கு தேர்தலில் ஒரு பெரிய அடி இருக்கு. இன்னொரு பக்கம் தன்னையே நிரூபிக்க போராடிட்டு இருக்காரு எடப்பாடி. இப்படி ஒரு சூழல்ல சீமான் அவர்களுக்கு விழும் வாக்குகள் மூலமா எடப்பாடிக்கு விழும் வாக்குகள் குறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா இதெல்லாம் தாண்டி எந்தவித பலத்தையும் நிரூபிக்காத விஜய் கிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தையில பாஜக ஈடுபடுறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வரும்போது இன்னுமே அந்த மெகா கூட்டணி அப்படிங்கிற கணக்கு ரொம்ப தவறா போதும் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா RSS சனாதன எதிர்ப்பு இப்படி சமூக நீதிக்கான அனைத்து விதமான தளங்கள்லையும் ஒன்னா நிற்கிறவங்க தான் விசிகாவும் திமுகவும். இப்படி ஒரு சூழல்ல சீமான் திமுக எதிர்ப்பார தவிர சங்கின்னா யார் தெரியுமா சகோதரன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. எப்படி பார்த்தாலும் பாதிப்பு இல்லாம எடப்பாடி அவர்களுக்கு தான் இருக்கு. இந்த சூழலாம் மைண்ட்ல வச்சுதான் thirumavalavan அவர்களை இந்த கருத்தை சொல்லியிருப்பாரோ அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. நிதி ஆயோக் கூட்டம் மே 24 டெல்லியில் நடக்கிறது. இந்த டெல்லியில் நடக்கிற கூட்டத்துக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin போகிறது உறுதியாக இருக்கு. இப்படி ஒரு சூழலில் தன்னோட குடும்பத்தை காப்பாற்றிக்க வெள்ளைக்கொடி காட்டி கிளம்பிட்டார் ஸ்டாலின் அப்படின்னு எடப்பாடி ஒரு ட்விட்டரில் ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அதுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் கடுமையான ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தார். என்ன அப்படின்னா, ஆள் மாறினாலும் டேபிளுக்கு அடியில் போயிட்டு காலை பிடிச்சி ஆட்சி பிடிக்கணும் நாங்கள் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்படி இருக்கும்போது எடப்பாடி கிட்டத்தட்ட என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இல்லை பாஜகவோட பணிஞ்சு போயிடுச்சு திமுக இப்படின்னு சொல்ல வர்றது தான் அவர் இந்த மாதிரியான பொருளை சொல்லியிருக்காரு. முதல்ல பாஜகவோட திமுக ஏன் பணிஞ்சு போகணும் அப்படின்னு ஒரு முதல் கேள்வி இருக்கு. ஏன் அப்படின்னா, இப்ப ஈடிக்கு பயந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அந்த கூட்டத்துக்கு போறாரு, வேற எதுவுமே கிடையாது இப்படிங்கிற தகவல் பரவலாக பேசப்படுது. முதல்ல இடி ரைடுக்கும் நிதி ஆயோக் கூட்டத்துக்கும் என்ன சம்பந்தம், இது பிளான் பண்ணது எப்ப, அது பிளான் பண்ணது எப்ப அப்படின்னு பார்த்தோம்னா அது உங்களுக்கே தெரியும். இப்படி ஒரு சூழல தான் இந்த விஷயங்கள் நடக்குது. இன்னொன்னு, நிதி பகிர்வுல 50% தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை கொடுங்க அப்படின்னு கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. அப்ப வெள்ளக்கொடி காட்டல. அப்ப அந்த எடப்பாடி அவர்கள் எங்க போயிருந்தாங்க? அரசு கூட்டுற கூட்டத்துக்கு முதல்வர் போர்ல என்ன தவறு இருக்கு இப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அரசியல் ரீதியாகவே பாஜகவுடன் கூட்டணி வச்சுக்கிறது எடப்பாடி அவர்கள் தான். சமீபத்தில் கூட மாநில அரசுக்கு ஒரு அருமையான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருந்தது. ஆனா பாஜக என்ன பண்றாங்க அப்படின்னா, குடியரசுத் தலைவர் மூலம் உச்சநீதிமன்றத்தை கேள்வி கேட்கிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குற அரசாதான் பாஜக இன்னுமே இருக்காங்க. இடி ரெய்டுக்கு பயந்து அந்த கூட்டத்துக்கு ஸ்டாலின் போறாரு அப்படின்னு பேசுறவங்களுக்கு ஒன்று மட்டும் சொல்லலாம், என்ன அப்படின்னா இது வரைக்கும் இடி கண்டுபிடிச்ச எல்லா ரெய்டுகளுக்கும் சரியான ஆதாரமே கிடையாது. உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, எத்தனை வாட்டி பிடிச்சாலும் பரவாயில்ல, ஒழுங்கான ஆதாரங்களை கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இருக்கும்போது திமுகவுக்கும் இடி ரைடுக்கும் சம்மந்தம் இல்லை, அப்படியே வந்தாலும் கூட அதை பற்றின பயமும் இல்லை அப்படிங்கிற தெளிவாகிறது. நிதி ஆயோக் கூட்டத்தில் அந்தந்த மாநிலங்களுக்கான நிதியை பற்றி பேசாம வேற எதை பற்றி பேச முடியும்? ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட வேண்டிய நிதியை கொடுக்காம இருக்கிறதுனால சுப்ரீம் கோர்ட்டில் தமிழக அரசு கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. மும்மொழி கொள்கையாக இருக்கட்டும், இல்லை அந்த மாநிலங்களுக்கான நிதி பற்றாக்குறையாக இருக்கட்டும், இதெல்லாம் தமிழ்நாட்டில் கேட்க ஆரம்பிச்ச பிறகு தான் அதை தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாநிலங்களில் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு தமிழக அரசு இந்த விஷயத்தை ரொம்ப, அதாவது தமிழ்நாட்டை தாண்டி வேற ஒரு இடத்துக்கு எடுத்து போயிருக்காங்க. இன்று திராவிடமா பாசிசமா அப்படின்னு பேசுற அளவுக்கு இன்னைக்கு மக்கள் மனசுல ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. இது ஒரு பொலிட்டிக்கல் செட்பேக் அப்படின்னு நிறையா பேர் சொல்ற தகவலை கேட்க முடியுது. புதிய கல்விகளை எதிர்த்து ஒரு மத யானை அப்படிங்கிற புத்தகத்தை கல்வித்துறை அமைச்சரே வெளியிடுற துணிச்சல் வேற யாருக்கு இருக்கு? இது பொலிட்டிக்கல் செட்பேக் இல்லை, பொலிட்டிக்கல் மைலேஜ். இது போன்ற நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழர் கழகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.